உலக தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். TTF வாசன் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி கைது செய்யப்பட்டிருக்காரு. எதுக்கு கைது செய்யப்பட்டார் அப்படின்னா, அவருக்கு வந்து ஏற்கனவே வந்து வாகனம் ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி பத்து வருடத்திற்கு அவரோட வாகன ஓட்டும் உரிமை உரிமை வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. பத்து வருடம் வந்து அது அவர் பயன்படுத்த முடியாது. அந்த சூழ்நிலையில வந்து அவர் வாகனம் ஓட்டியிருக்காரு. வாகனம் ஓட்டுனது மட்டும் இல்லாமல் அவர் வாகனம் ஓட்டும் போது தொலைபேசியை பயன்படுத்தியதாக வந்து அவர் மீது வழக்கு போட்டிருக்காங்க. ஏற்கனவே ஆறு பிரிவின் கீழே அவர் மேலே மதுரையில் வழக்கு போட்டிருந்தாங்க. இப்போ மீண்டும் அவர் மேலே வழக்கு போட்டு அவரை ஜாமீன்லேயே வெளிவராத வெளிவர முடியாத அளவுக்கு த்ரீ not eight போட்டு அவரை உள்ள தள்ளுறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. தற்போது அவருக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு. பந்தாவா கண்ணாடியை தலைவர் ஸ்டைலாக போட்டு வந்தார், கோர்ட் அட்டன் பண்ணார். மறுபடியும் கண்ணாடியை போட்டு தலைவர் கிளம்பிட்டார். TTF Vasan. ஜூன் ஒன்று முதல் புதிய வாகன சட்டம் அமலுக்கு வருது. இனிமேல் வந்து ஜூன் ஒன்று ஒன்றுல இருந்து ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் நீங்கள் வண்டி ஓட்டுனீங்க, எந்த வண்டி ஓட்டினாலும் அந்த வண்டியை காவல்துறை வந்து எடுத்துக்கிடுவாங்க. அந்த வண்டியோட ஆர்சி புத் புத்தகத்தை வந்து பறிமுதல் செஞ்சுக்கிடுவாங்க. அந்த வாகனத்தை ஓட்டிய நபருக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து வயது வரை வாகனம் ஓட்டும் உரிமை ரத்து செய்யப்படும்ன்றதையும் காவல்துறை அறி அறிவிச்சிருக்காங்க. மிக முக்கியமாக இருபத்தி ஐந்தாயிரம் முதல் லட்சங்கள் வரை அபதாரம் விதிக்கப்படும் அப்படின்னும் காவல்துறை வட்டாரத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதனால் அங்காளி பங்காளி சொந்த பந்தங்கள்லாம் பதினெட்டு வயசு கீழே வாகனம் ஓட்டக்கூடிய நம்ம சித்தப்பா பசங்க எல்லாருமே கொஞ்சம் தயவு செய்து இனி இந்த வா இந்த தெரியாமல் உரிமம் இல்லாமல் வாகனம் ஓட்டுறதை விட்டுருங்கப்பா. இது அரசு வந்து நமக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நம்மளோட நன்மைக்கு தான் சொல்கிறாங்க. இதை எடுத்துக்கிடுவோம். இந்த வாகன சட்டம் அமலுக்கு வந்துருச்சு அப்படின்னா அப்புறம் நிறையா வாகனங்கள் பறி போயிடும், அதுக்கு கம்பெனி பொறுப்பில்லை. சிவகங்கை மாவட்டம் கொல்லாங்குடி என்ற கிராமத்தில் வந்து மொத்தத்திலேயே ரேஷன் கடையில் முப்பத்தி அஞ்சு லிட்ரு தான் மண்ணெண்ணெய் வந்திருக்கு. அந்த முப்பத்தி அஞ்சு லிட்டரை எப்படா பிரித்து கொடுக்கறது அப்படின்னு ரேஷன் கடை உரிமையாளர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு ஒரு கணக்கெல்லாம் போட்டு தலைக்கு ரெண்டு ரூபா போட்டுருவோம். ஏன்னா அங்கே வந்து மொத்தம் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து அட்டைதாரர்கள் இருக்காங்க. தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து அட்டைதாரர்களுக்கும் இந்த மண்ணெண்ணெய் முப்பத்தி ஐந்து லிட்ரு நிறையா வந்திருக்கு. அதை பிரித்து கொடுக்கணும் அப்படின்ற போது தலைக்கு ரெண்டு ரூபான்ற மணிக்கு ஐம்பத்தி ஐந்து மில்லி முப்பத்தி ஐந்து முப்பத்தி எட்டு லிட்டரை வந்து ஐம்பத்தி ஐந்து மில்லியா ரேஷன் கடையில் மண்ணெண்ணெய் வாங்க வந்திருக்கவங்களுக்கு பூரா தமிழக அரசு மூலமாக அந்த ரேஷன் கடைகளில் பிரித்து கொடுத்துருக்காங்க. சிவகங்கை மாவட்டம், அந்த ஊர் பேர் வந்து கொல்லாங்குடி, கொல்லாங்குடின்ற பகுதியில் இது வந்து சமூக வலைதளங்களில் வந்து இப்போ பேசக்கூடிய ஒரு செய்தியாக மாறி இருக்கு. வெறும் முப்பத்தி ஐந்து லிட்டர் ஒரு நபருக்கு பயன்படுமா, இல்லை அதை ரெண்டு ரூபாய் என்ற வட்டத்தில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து மில்லி விகிதத்தில் தொள்ளாயிரம் பேருக்கும் ப பயன்பெறும் வகையில் தமிழக அரசு சரிபாதியாக பிரித்து கொடுத்துருக்கிறது வந்து நெட்டிசன்கள் மத்தியில் இணையதளத்தில் தமிழக அரசை மிக பெருமையாக பேசுகிறாங்க. அதனால் வந்து இந்த சரிபங்காக பிரித்து கொடுத்த தமிழக அரசுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து கஞ்சா பயன்படுத்தியதாக தேனியில் அவரோட கார்ல இருந்து கஞ்சா எடுத்திருக்காங்க. அவங்களா எடுத்தாங்களா இல்லை வச்சாங்களான்றது தெரியலை, கஞ்சாவை எடுத்திருக்காங்க. அந்த வழக்கில் வந்து கைது செய்யப்பட்டிருக்க சவுக்கு சங்கர் பல்வேறு வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காரு, அதுவும் ஒரு வழக்கு. அந்த வழக்கில் வந்து சவுக்கு சங்கர் வந்து தேனியில் நான் கஞ்சா பயன்படுத்திய வழக்கில் வந்து ஜாமீன் கேட்டு ஒரு மனு வந்து தாக்கல் பண்ணியிருக்காரு. அந்த மனுவை வந்து சவுக்கு சங்கரே வந்து அந்த மனுவை மீண்டும் வந்து வாபஸ் வாங்கிட்டாரு. எதுக்காக அந்த மனு தள்ளுபடி பண்ணாரு, எதுக்கு வாபஸ் பண்ணாருன்னு அவருக்கே தெரியல பாவம். ஒருவேளை அவர் உண்மையாகவே கஞ்சா பயன்படுத்தியதால் அந்த மனுவை வந்து வாபஸ் வாங்கிட்டாரா, இல்லை நம்ம கஞ்சா பயன்படுத்தலை, நீதி நேர்மை நியாயம் வெல்லும் அப்படின்னு இந்த மனுவை வாபஸ் வாங்கிட்டாரான்னு தெரியலை. ஆக மொத்தம் சவுக்கு சங்கர் மீது ஒரு பெரும் அடக்குமுறை நடத்தப்படுவதாக நம்ம நினைக்கிறோம். அது உண்மையா பொய்யான்றதை காத்திருந்து பார்ப்போம். நன்றி.